என்ன தைரியத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? யாருக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? எல்லாம் இந்த உடம்பு, இதுல இருந்து இந்த ரூஹு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இது எவ்வளவு வெள்ளையா இருக்கட்டும், எவ்வளவு ஜொலிப்பா இருக்கட்டும், எவ்வளவு அழகா இருக்கட்டும், எட்டு மணி நேரத்துக்கு மேல எட்டு மணி நேரத்துக்கு மேல வச்சிருக்க மாட்டாங்க. ஒருவேளை உங்க ஊர்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒண்ணு இருக்கும் உங்க மஹல்லாவுக்கு, அதுல வரும் இவர் மௌத்தா போயிட்டாருன்னு வரும். நம்ம அடுத்த கேள்வி என்ன கேட்போம்? முடிஞ்சு போச்சு. எப்போ இந்த உடம்புல இருந்து ரூஹு போயிருச்சோ அப்போ நீ இந்த பூமியில இருப்பதற்கு தகுதியற்றவன், தகுதியற்றவள். முடிஞ்சு போச்சு, எடுத்துடணும். எவ்வளவு நேசத்திற்குரியவர்களாக, எவ்வளவு பாசத்திற்குரியவர்களாக, எவ்வளவு காசு பண்ண செலவு பண்ணி, எவ்வளவு லவ் பண்ணி, ஜாதி மதம் கடந்தெல்லாம் கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி இருந்தாலும் மௌத்தா போனோன்னா அந்த பிள்ளைய தூக்கிட்டு தான் போவாங்க. மௌத்தா போனோன்னா அந்த பையனை தூக்கிட்டு தான் போவாங்க.